இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த சில சில நம்பர்கள் இருக்கு, சில சில நட்சத்திரங்கள் இருக்கு, சில மாதத்துல பிறந்த தன்மைகள் இருக்கு. இப்போ நான் பதினஞ்சாம் தேதி ஆறாம் நம்பர், மேடம் பரணி நட்சத்திரம், ஐப்பசி மாதம் பதினஞ்சு. இந்த விஷயங்கள் என்ன இதுக்குள்ள உள்தள்ளுது. மற்றவை சொல்ற விஷயங்கள் விமர்சனங்களுக்கு எல்லாம் காது கொடுக்காம இந்த வயதிலும் நான் இப்போ அண்மையில கூட நேற்று கூட ஒரு யூடியூப்பில் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆரம்ப கல்வி ஆசிரியர்களுக்கான ஒரு செயற்திட்டத்திலே போன ஒரு நரிவருது என்ற பாடல், அந்த பாடலுக்கு நான் அபிநயம் செய்து இந்த ஐம்பத்தி ஒன்பது வயது போட்டிருக்கிறேன். அப்போ அதனை எங்களோட பிள்ளைகளோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஆனால் நான் அதை தனித்த முயற்சி. என்னை பல இடங்களிலே குடும்பம் என்ன செய்திருக்கென்றால் பல பேர் அப்படித்தான் யோசிக்கிறவருக்கு நல்ல சப்போர்ட் இருக்கும். இப்போ நான் சொல்ல வாரது, சப்போர்ட் இல்லாமலும் தனித்து இருந்தாலும் எங்களுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை எங்களை கொண்டு செல்லும் நிச்சயமாக.
நிச்சயமாக. இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி, இந்த நிகழ்ச்சியூடாக நேயர்களுக்கு நீங்கள் கூறுவது எது?
நேயர்களுக்கு என்று சொல்லும்போது என்னை போல ஆளுமை மிக்க அல்லது பெற வேண்டும் என்றால் முதலாவது நாங்கள் எங்களுக்குள்ள சோம்பல் தன்மையை விட்டுட வேண்டும். அதுதான் முக்கியம். ஏனென்றால் நாங்கள் நேற்று கூட அந்த நான் சொன்னேன், அந்த யூடியூப் சேனலில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள மூன்று சாரி மாற்றினேன் அந்த ப்ரோக்ராமுக்காண்டி. ஆனால் இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஒழுங்கு வெளிக்கிற ஆடை உடுத்து வெளிக்கிடுவதற்கு ஒரு தனிப்பட்ட சமூகம் போகும். இப்போ எங்களுக்குள்ளே சோம்பல் இருக்கக்கூடாது. இப்போ நான் ஆஃபீஸுக்கு வந்துட்டு கூட நான் சில கற்பித்தலை செய்வேன் என்றால் அந்த சேலையை நான் கலட்டக்கு முதல் ஒரு கற்பித்தலை செய்து யூடியூப் போட வேணும் என்று அறிமுறை விடையாது. அது அதே போல இன்னொன்று சொல்லலாம். அப்போ வந்து சோம்பலை இதில் நாங்கள் இருக்கக்கூடாது. மற்ற எங்களுக்குள்ள இருக்கிற ஆளுமையில சிலர் கூச்சம், அந்த கூச்சத்தால் மற்ற என்ன சொல்லுவீங்க, அதுக்கு உண்மையாக நாங்கள் ம மற்ற மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்ன மகிழ்ச்சி தான் உண்மையாக நாங்கள் அதையும் என்ன சொல்ல, மகிழ்ச்சியை கூட கலையில உள்ளவர்கள் தான் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். உள்ளுக்கு எவ்வளவா இருக்கட்டும், சோதனை இருக்கட்டும், வேதனை இருக்கட்டும், சாதனை நிறைந்த பெண்ணாக வர வேண்டும் என்றால் நிச்சயமாக மகிழ்ச்சியாக. மற்றது துன்பங்களை கண்டு நாங்கள் துவண்டு விடக்கூடாது. அதை சவால் கொண்டு எதிர்நீச்சல் போட வேண்டும். ஆனந்தராணி ஆனந்தமாக இருக்கிறார்கள் என்று வெளியில சொல்வார்கள். ஆனால் அந்த ஆனந்தத்துக்குள்ளே எவ்வளவு மறைந்திருக்கு என்பது தெரியாதானே. ஆனால் சிலர் சொல்வார்கள் இவ்வளவு துன்பம் துன்பம் என்று சொல்லுவேன் நான். அப்படிதான் சொல்லுவேன். நிறைந்த துன்பமும் இருக்கிறது, அதே போல இவ்வளவு ஆளுமையும் இருக்கிறது, நிறைந்த துன்பம் இருக்குன்னு சொன்னா இவ்வளவு துன்பம் இருக்கிற நீங்கள் இப்ப மேக்கப் போட்டு கொண்டு இதுல இருக்கிறீங்க தானே என்று கூட கேட்கிற விமர்சனங்கள் இருக்கம்மா. இப்ப என்ன என்ன சொல்ல வாரேன்டா, நாங்கள் விமர்சனங்களை நல்ல விமர்சனங்களை தான் உள்வாங்க வேண்டும். தீய விமர்சனங்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயம். உதாரணத்துக்கு நான் இதை ஒரு சீரியல் அல்லது யூடியூப்ல போற விஷயம் என்றாலும் இதுல சொல்ல வேண்டிய ஒரு காத்து காத்திரம் இருக்கு. அது மாணவர்களோட சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த ரித்விக் என்ற ஒரு சின்ன பையன் இந்த இது போய்கொண்டிருக்கிறது. யூடியூப்ல போனா தெரியும். அவன் பல்வேறு மேக்கப், பல்வேறு பொண்ணா இருந்தாலும் அப்படியே பொம்பளை பிள்ளை ஏழு வயது சிறுவன், அவனுடைய ஆற்றல்கள் அங்கே வருது. அப்ப சிலர் அதுக்கு கூட கொமெண்ட்ஸ் போடுவினம். என்னண்டா அப்பாவுக்கு போடுவினம், நீங்க உங்களோட பிள்ளை இந்த கல்வியை எதிர்காலம் இல்லாம இப்படி இல்லை. உண்மையா நீங்க சொல்லுங்க, அவைக்கு பெற்றாருக்கு இல்லாத அக்கறையா மற்றவருக்கு? அந்த பிள்ளை நடுவே செய்யவும் முடியாது. என்ன இப்ப உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சில விஷயம் போ கொஞ்ச காலம் தான் ஓடும் அம்மா, இந்த விஷயம் கொஞ்ச காலம் தான். வயசா ரசிக்கிற விஷயங்கள் வேற, கொஞ்ச காலம் தான் போகும், பிறகு அது காணாமலே போயிடும். இந்த அஸ்வின் என்ற ஒரு பையன் நடித்தவன் இப்ப சீரியல்ல அவன் இல்லை. அதே போல அந்த காலத்திலே அந்த ரித்விக் என்ற அதுக்கு ஏன் மற்றவர்கள் அப்படி சொல்லுவாங்க, பெற்றாருக்கு இல்லாத அக்கறையா, பத்து மணி நேரம் நீங்க ஷூட்டிங் வைக்கிறீங்க அந்த பிள்ளையண்டா. ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேணும் இல்லை, அவரவர்களுக்கு பிள்ளை பிள்ளையின் ஆளுமை திறமை அந்த வயதில் அவர்களை வெளிப்படுத்தலாம். அப்ப அதையெல்லாம் அதுக்கு கூட விமர்சனம் இருக்கிறது.
கண்டிப்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் பாரதி நிகழ்ச்சியூடாக உங்களுடைய ஆளுமை சம்பந்தமாக எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். முதலில் நாங்கள் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் ஆஹ் நாங்களும் இந்த நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். பல விடயங்கள் ஆஹ் பேசியிருந்தோம். இந்த நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்ட நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வாரம் உங்களை வேறே ஒரு பெண் ஆளுமையாளரோடு சந்திக்கின்றேன். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அன்பின் வினோதா தேவராஜன். நன்றி நேயர்களே.